தமிழ்நாட்டில் கடந்த மார்ச் மாதம் நடந்த டென்த் பப்ளிக் எக்ஸாமுடைய ரிசல்ட்ஸை இன்னைக்கு தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. இதில் தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவை சேர்ந்த ஒரு சில பிரபலங்களோட பசங்களோட டென்த் மார்க்கும் வெளியாகி இருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ தமிழ் சினிமாவுடைய ரொம்பவே பிரபலமான முன்னாள் நடிகையான மீனா அவர்களுடைய மகளான நைனிகா அவர்களுடைய டென்த் மார்க் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி சமூக வலைதளங்களில் இப்போ ஒரு செய்தி காட்டுத்தீயா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதில் இவங்க எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளோ மார்க்குகளை வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் சப்ஜெக்ட்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி ரெண்டு மார்க்கும், இங்கிலீஷ் சப்ஜெக்ட்ல நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு மார்க்கும், மேக்ஸ் சப்ஜெக்ட்ல நூற்றுக்கு தொண்ணூற்றி ஆறு மார்க்கும், சயின்ஸ் சப்ஜெக்ட்ல நூற்றுக்கு தொண்ணூற்றி நாலு மார்க்கும், கடைசியாக இவங்க சோசியல் சயின்ஸ் சப்ஜெக்ட்ல நூற்றுக்கு தொண்ணூற்றி ஏழு மார்க்கும், ஆக மொத்தமாக இவங்க ஐநூறுக்கு சுமார் நானூற்றி எழுபத்தி ஏழு மார்க்குகளை வாங்கியிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நைனிகா அவர்களுடைய மார்க்குகளை பார்த்துட்டு இப்போ மீனா மற்றும் அவங்களுடைய குடும்பத்தார்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருந்துட்டு இருக்கதாவும், அதே சமயத்துல மீனா அவர்கள் இன்னும் கூட அதிகமாக மார்க் எடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி நைனிகா அவர்கள் கிட்ட சொன்னதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நைனிகா அவர்கள் ஏற்கனவே நம்ம தளபதி விஜய் அவர்களோட தெறி அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சு தமிழக மக்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமாகியிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க எல்லாருமே உங்களோட மார்க்குகளை பார்த்துட்டு பாராட்டிட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இப்போ நடிகை மீனா அவர்களுடைய மகளான நைனிகா அவர்களோட டென்த் மார்க்கை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.